ஹோலி டூரில் பூரா காசி, அப்படியே புத்தகயா, திரிவேணி சங்கமம் அப்படி சுற்றி காட்டிட்டு, அப்புறம் அப்படி விட்டால் கேதார்நாத், பத்ரிநாத், அதே தான்னா கைலாயம். அதுதான் ஹோலி டூர். ஜாலி டூர்னா தாய்லாந்துக்கு வா, சிங்கப்பூருக்கு வா. நான் ஓரத்துலேருந்து வேடிக்கை தான் பார்ப்பேன். இங்கே போனால் அந்த டான்ஸ் பார்க்கலாம், அந்த பார்க்கலாம், இந்த பார்க்கலாம் சொல்லிவிட்டு நான் வரல உட்காந்துருப்பேன். புரியுதா? அந்த டூர்லாம் நீங்கள் ஏறலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த யோகத்தெல்லாம் அப்பப்போ மூணு நாள் பயிற்சி வச்சு எல்லாம் கற்றுக் கொடுப்பேன். கம்ப்ளீட்டாக நோட்ஸ் கொடுத்துருவேன், கையில் கொடுத்துருவேன். இதான் வச்சுக்கன்னு. நீங்கள் சு ஷார்ப்பாக அதை பின்பற்றினீங்கன்னா அடைஞ்சிடலாம். சந்தேகம் இருந்தால் மட்டும் என்கிட்ட கேட்கணும். இப்படிலாம் செஞ்சுருக்கேன், சந்தேகம் இருந்தால் கேளுங்க, அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள். மற்றபடி பின்பற்றாமல் பேசக்கூடாது, பின்பற்றாமல் பேசக்கூடாது. மற்ற மந்திரம்லாம் சைட் ட்ராக் தான். மெயினாக என்ன மந்திரம்? மூணு ஸ்லாங். சிவசிவா ஒரு ஸ்லாங் சொல்லுங்க. சிவய நம, சிவய சிவ, சிவயவசி இன்னொரு ஸ்லாங். அது ஒரு பேக். சிவைய நம்மல பொண்ணு பொருள் அத்தனை வரும். சிவைய சிவல உயிர் பாதுகாப்பு. சிவய வசியில் அண்ட சராத்தில் எதை வேணாலும் வசியம் பண்ணி கொடுக்கும். வசித்துவம் என்ற அட்டமா சித்தியில் ஒரு சித்தி சிவயவசி என்ற அந்த மந்திரத்தில் இருக்கிறது. சிவவாக்கியர் கடைசி பாட்டு அதில் தான் முடிப்பார். சிவயவசி சொல்லுங்க என்று ஜெபிக்க இஜெகமெல்லாம். இந்த உலகத்தில் எதை கேட்டாலும் நடக்கும். சிவயவசி என்னவே ஜெபிக்க யாவும் சித்தியாம். சித்தினா வெற்றி, எது வேணாலும் வெற்றி அடையலாம். சிவயவசி என்னவே ஜெபிக்க வானம் ஆளலாம். தேவாதி தேவர்களெல்லாம் வேலை வாங்கலாம், நமக்கு சாதகமாக மாற்றலாம். சிவயவசி என்பதே இருதலைத்தி ஆகுமே. இப்படி வாச்சாலும் சிவயவசி, இப்படி வாச்சாலும் சிவயவசி. நடுவில் யா என்ற நம்முடைய ஆன்மா நிற்க, இந்த பக்கமும் சிவம் காவல், இந்த பக்கமும் சிவம் காவல் அப்படின்னு அந்த மந்திரத்தை சிவவாக்கியர் காயின் பண்ணி கொடுத்த மந்திரம். இது ரெண்டாவது. மூணாவது தான் அஷ்டகர்ம வித்தைக்கு அஞ்சு வித்தை வரக்கூடிய மந்திரம். சிவய நம, வயநமசி, யனம சிவ, நம சிவய, மசிவயன. இப்படி வாச்சாலும் அதே மாதிரி சிவய நம வயநமசி யனம சிவ நம சிவய மசிவயனம. இப்படி வாச்சாலும் சிவய நம வயநமசி வரும். இது திருமூலர் கொடுத்த ஒரு சக்கரம், பஞ்சாட்சர சக்கரம். இந்த மந்திரம் எத்தனை பேருக்கு தெரியும்? நல்லா, வெரி குட். அவங்களுக்கெல்லாம் ஒரு கைதட்டு கொடுங்க. மற்றவங்க வெற்றி நிச்சயம் புத்தகத்தில் அதில் என்ன பலன்னு சொல்லி அதெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கிட்டு ஒரு மூச்சை இழுத்தா சிவயநம வயநமசி எனம சிவ நம சிவைய மசிவயனை சொல்ல மூச்சு ஓடணும். எவ்வளவுக்கு எவ்வளவு சொல்லுங்கள், ஆழமாக மூச்சு இழுத்து நீளமாக மந்திரத்தை ம மனசுக்குள்ளே சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் ஆயுள் கெட்டி. ஞாபகம் வச்சுங்க, என்ன பிரச்சனையாலும் காணாமல் போயிடும். இப்போ ரவீந்தர்லாம் அந்த கையில் வச்சுருக்காங்க பாருங்கள், ஹேமதர்ஷினி பொன்மலை பொன்மகள் வந்தாள். எத்தனை வருஷம் கழித்து வந்தா? இருபது வருஷம் கழித்து வந்தா. இந்த குழந்தை அவங்களுக்கு இருபது வருஷம் கழித்து வந்தது. இருபது வருஷம் அவ ஏன்னா அந்த கர்மா அப்படி. ரவியோட ஜென்மாந்திர கர்மாவில் அவங்க அன்னை யாருக்குமே குழந்தை கிடையாது, வாரிசு கிடையாது அப்படின்றது ஒரு கர்மா. ஆனால் இவங்க ஸ்பிரிச்சுவல் ட்ராக் வந்துட்டாங்க. எத்தனை தடவை என்கிட்ட கேட்டிருப்பாங்க, ஐயா நாங்கள் சொல்லாத மந்திரம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, என்னங்கய்யா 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 சிவன் இழக மாட்டா இழக மாட்டான். எனக்கு எவ்வளோ வைத்தறிச்சலாயிருக்கும் இப்படி கேட்குறாங்க. என்னையா நீ கல் மனுஷாயா, இறங்க மாட்டேயா, அப்படி என்னையா பொல்லாத கர்மா எப்படி கேட்டிருப்போம். உங்களுக்கு தெரியாது, எனக்கு வருத்தம் இல்லாதனால என் வருத்தம் பூரா ஊர் வருத்தம் தான். அவங்களுக்கு அது நடக்கலையே, இவங்களுக்கு நடக்கலையே, ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்குது, இப்படித்தான் வருத்தம் இருக்கும். இந்த அந்த அம்மா வந்தது அழுதுச்சு. என்ன பண்ண சொல்கிறீங்க? ஒரு கர்மா வந்து இப்படித்தான். எதுவாக இருந்தாலும் டெக்னிக்கல் மிஸ்டேக் இருக்கக்கூடாது, பர்ஃபெக்டாக இருக்கணும் எல்லாத்துலேயும். அவேர்னஸ் சொல்லுங்கள், டோட்டல் அவேர்னஸில் இருக்கணும்.
டெய்லி இப்போ பத்து விதமான பயிற்சி ஐயா செய்வேன். மொட்டை மாடியில் நொண்டி அடிப்பேன். எது? ஆமாம், இப்போ சின்ன வயசில் நொண்டி அடித்து விளையாண்டீங்க இல்லையா, அதை போய் மொட்டை மாடியில் செய்யுங்க, அப்படி நொண்டி அடிங்க. அப்படி ஒரு பதினஞ்சு நொண்டியில் லெஃப்டில் லெஃப்ட் லெக்கில் நொண்டி அடிச்சுட்டு போயிட்டு ரைட் லெக்கில் பதினஞ்சு இது வருவேன். முட்டியில் வலிக்குது, இப்போ குதிக்க சொன்னால் குதிச்சிருவேன். பயந்துருவீங்கன்னு பார்க்குறேன். ஒன்றாந்தேதி குதிச்சேன்னா, ஒன்றாந்தேதி நிகழ்ச்சியில் மேடையிலேருந்து குதிச்சேன்னா எல்லாம் முன்னாடி உட்காந்தவங்களாம் ஐயா ஐயா எங்கள் நெஞ்சு நின்றும் வேணாம் வேணான்னாங்க. ஆனால் எங்கள் இந்த சடையை விடலை, ஏ குதிடா குதிடா நான் குதிச்சுட்டேன். ஒன்றாகாது, குதிச்சுட்டு அந்த கடைசி வரைக்கும் ஓடுவேன், ஒன்றாகாது. இது உடம்பாவே இருக்காது, ரப்பர் மாதிரி ஆயிரும். தேகம் சொல்லுங்க, நினைத்த நேரத்தில் நினைத்த சுரூபத்தை எடுக்கும். அப்படி மாற்றி கொடுத்துருவார் இந்த மாயாஜால வித்தக்காரர், செஞ்சிருவார். பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. புரியுதுங்களா? உங்களுக்காகத்தான் எனக்கு அந்த வருத்தம் இருக்கு. இருபது வருஷம் கழித்து ரிலீஸ் பண்ணார் ஹேம தர்ஷினியை. இன்னும் நிறைய பேருக்கு அது மாதிரி அது அப்படித்தான் வேலை செய்யும். அதுதான் உங்களுக்கு சொன்னேன், என் கர்மா என் முன்னோர் எவ்வளோ கர்மா வச்சுருக்கேன்றதை காமிச்சார் பாருங்க ரிஷிகேஷில். ஆடி போயிட்டேன், சாமி என்னை எப்படியோ காப்பாற்றிட்டுடா சாமி அப்படின்னு. அதனால் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கையில் எப்பயுமே அந்த இஞ்சி சாறு சொல்லுங்கள். நீங்கள் உங்களுக்கு ஹார்ட்டு பிளாக் இருக்கணும்னு தேவையில்லை. நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா சொல்லுங்கள், டெய்லி ஒரு ஸ்பூனு அந்த சஞ்சீவி ஜீவித பானமும் எடுத்துக்கலாம். இந்த இது ஆயுள் நூறு, இது பேர் என்ன? ஆயுள் நூறு. இதுவும் அதே தான், அதே காம்பினேஷன் தான். நல்லா ஒரு குழு குலுக்கிட்டு இதில் ஒரு மூடி, பெரிய ஸ்பூன்னா ஒரு ஸ்பூனு, அரை டம்ளர் வெந்நீரில் அதெல்லாம் டெய்லி சாப்பிடுவேன். பல் தேய்ச்சி முடித்தோடனே இஞ்சி சாறு தான் முதல்ல, புரியுதுங்களா? இஞ்சி சாறு குடிச்சுக்கணும். குடலை கழுவிடணும். இனிமா கப்பு வாங்க முடிஞ்சால் வாங்கு. இது யார் அறுபது ரூபா எழுபது ரூபா எண்பது ரூபா எவ்வளோ தெரியல, வாங்குவான்னு நினச்சேன்னா பேசாமல் இந்த ஓசை வாங்கி மாட்டிரு. டிக்கியை கழுவுற ஓசு ஒன்றும் கிடையாது. போனதும் அப்படி குனிஞ்சதும் அதை வச்சதும் அவர் அமுக்கு அமைக்கிது, சர்ன்னு ஏறும். வாய் வழியாக வர்ற அளவுக்கு ரொம்ப ஏற்றிடாத, ஓரளவு ஒரு அரை லிட்ரு ஏறின உடனே போய் எங்கே போய் அந்த மலம் நிக் இருக்கோ அங்கே போய் முட்டும். முட்டின ஃபீலிங் வந்தவுடனே எடுத்து கோர்த்துட்டு உட்காரு. உட்காந்து கீழே இருந்து இப்படி தேய்ச்சி விடு. கீழேருந்து இதை கீழே தான் தேங்கும், சிறுநீரும் கீழே தேங்கும், மலமும் கீழே தேங்கும். அது எடுத்தவுடனே எந்திரிச்சு வராது, அதை தேங்க விடக்கூடாது. தள்ளி விட்டோம்னா அது எல்லாம் வந்து கொட்டிடும். வயிறு சுத்தமாக இருக்கணும், அடித்தா சுத்தமாக இருக்கணும்.
குடலை கழுவிடணும். ஆரம்பத்தில் வாசி வ வசப்படும் தண்டியும் ஆயில் கார்கிளிங் டெய்லி செய்யலாம், அல்லது ஆல்டர்னேட்டிவ் டேஸாவது செய்யணும். வாசி ஏற ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் சளியே ஒட்டாது, சளிக்கிட்டே வராது. அப்புறம் எண்ணெய் குளிக்கிறது தேவைன்னா செய்யலாம், தேவையில்லைன்னா விட்டுடலாம். என்னைக்கோ ஒரு நாளைக்கு ஒரு குளிரில் போயிட்டீங்க, தனி ஐஸ் வாட்டரை குடிச்சிட்டீங்க அப்படின்னா. அது மாதிரி இந்த சின்ன சின்ன பயிற்சிகள். நொண்டி அடிக்கணும். தட்டாமலை சுற்றுவீங்கள்ல சின்ன வயசில், ஒரு முப்பது ரவுண்டு சுற்று, கிறுகிறுப்பே வராது. எப்படி? எல்லாம் அப்படித்தான். ஓம் சிவசிவா ஒரு இடத்த குறி வச்சுக்குவேன், இந்த இந்த இதான் இது குறி வைக்கிறேன்னு வச்சுக்க, இப்படி பார்க்கும்போது ஓம் சிவசிவா ஒன்று, ஓம் சிவசிவா ரெண்டு, ஓம் சிவசிவா மூணு, ஓம் சிவசிவா நாலு. அந்த நம்ம குறி வச்ச இடம் வரும்போது நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, முப்பதுன்னு கிறுகிறுப்பே வராது. என்ன இதெல்லாம் விளையாண்டது தானே சின்ன வயசில். விளையாண்டிங்களா விளையாடலையா? இப்போ முழிக்கிறீங்க. அப்புறம் எதுவும் ஒழுங்காக கணக்கு செய்யலைன்னா வாத்தியார் என்ன சொன்னார்? தோப்புக்கரணம் போடுன்னார். சொன்னாரா? தோப்புக்கரணம் போட்டணும். எப்படி? இந்த காதை இப்படி பிடிக்கணும், இந்த காதை இப்படி மேலே வச்சு பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இப்படி குதிங்கால தூக்கணும். இப்போ ஓம், குதிங்கால தூக்கும்போது ஓம், உட்காரும்போது ஹங்கங் கணபதியே நமக சொல்லு, ஓம் ஹங்கங் கணபதியே நமக. அப்படி ஒவ்வொரு ஓமுக்கும் குதிங்கால் தூக்கணும். ஹங்கங் கணபதி நமக்கு நார்மலாக சீட் பண்ணி உட்காரணும். மினிமம் பதினாலு, மினிமம் பதினாலு. எங்கே ஒரு முட்டி வலி? இதைத்தான் சூப்பர் பிரெயின் யோகான்னு பத்தாயிரரூவா வாங்கிட்டு ஒரு நாளில் கற்றுக் கொடுக்குறேன் சைனாவில், ஜப்பான்லாம். என்ன யோகா அதுக்கு பேர்? ஆமாம், பத்தாயிரரூவா ஒரு நாளைக்கு. உனக்கு கிருஷ்ண பிள்ளையார் கோயில் முன்னாடி சரியாக படிப்பு வரலைன்னா தோப்புக்கரணம் போடுன்னு சொல்லி கொடுத்தாங்க. எல்லாம் இங்கே ஆதி காலத்துலேருந்து இருந்த விஷயந்தான். அதனால் ஒரு மினிமம் ஒரு பதினாலு போட்டு பழகு. மொட்டை மாடியில் போ, போடு போடு போட்டு ஐயாலாம் முப்பத்தாறு போடுவேன். எத்தனை? எனக்கு என்னன்னாலும் முப்பத்தாறு தத்துவம். முப்பத்தாறு தத்துவம் நல்லா வேலை செய்யணும்ட்டு முப்பத்தாறு தடவை தோப்புக்கரணம் போட்டு எந்திரிச்சிருவேன். தட்டாமலை முப்பத்தாறு தடவை சுற்றுவேன். பிரமாதமாக இருக்கும் உடம்பு, ஒன்றுமே சொடக்கெடுத்த மாதிரி இருக்கும்.
பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. மலை குற்றம் இருக்கக்கூடாது, சொல்லுங்கள், சளி குற்றம் இருக்கக்கூடாது. காலையில் முதல் உணவு பழ உணவாக இருக்கணும், இயற்கை உணவாக இருக்கணும். அப்புறம் சாப்பிடு. பசி தே தாங்கலைன்னா ரெண்டு இட்லியோ தோசையோ வழக்கமாக சாப்பிட்றது சாப்பிட்டுக்க. ஆனால் முதல்ல உள்ளே போகிறது என்னவாக இருக்கணும்? ஃப்ரூட்ஸாக இருக்கணும். புரியுதுங்களா? அவ்வளோதான். மற்ற விஷயங்கள்லாம் பார்த்துக்க, உன்னோட சூ சூழ்நிலையை பொறுத்து பார்த்துக்க. இது மாதிரி சில சிஸ்டம். இந்த பயிற்சியை காலையிலேயோ மாலையிலேயோ மொட்டை மாடியில் போய் செய்யும். செஞ்சுக்கணும்.